வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் நேற்று உத்தரவை பிறப்பிச்சாரு. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் யார் யாரு, எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்ற நீங்களும் களத்தில் குதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா உத்தரவை பிறப்பிச்சாரு. இந்த உத்தரவின் எதிரொலியாக இப்போ குஜராத்தில் தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, கடந்த இரண்டு நாட்களாக குஜராத் காவல்துறை, உதாரணத்துக்கு அகமதாபாத், சூரத் காவல்துறை இருக்காங்களே, அவங்க சல்லடை சல்லடையாக தேடி இருக்காங்க. யாரு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள், எவ்வளவு பேர் இருக்காங்க, இல்லீகலா எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ரைடு நடத்தியிருக்காங்க. இந்த ரைடுல அகமதாபாத் மற்றும் சூரத் நகரத்தில் மட்டும் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக குடியேறிய நானூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நானூறு பேர், அவங்க இந்தியாவுடைய சிட்டிசனே கிடையாது, ஆனால் இந்தியாவில் தங்கி இருந்திருக்காங்க. இதுக்காக தான் என்ஆர்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அந்த நானூறு பேர் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளை, மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளை வாங்கி சாப்பிடுவாங்க, அனுபவிப்பாங்க. இதனால ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு தான் நஷ்டம். அது ஹிந்துவா இருக்கட்டும், அது இஸ்லாமியரா இருக்கட்டும், அவங்களுக்கு தான் நஷ்டம். இதுக்காக தான் என்ஆர்சி அப்படிங்கிறத கொண்டு வர இந்தியன் கவர்மெண்ட் முடிவெடுத்தாங்க. என்ஆர்சி வந்துச்சுன்னா இந்திய இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை, வெளியே போக சொல்லிடுவாங்க நாட்டை விட்டு அப்படின்னு எதிர்கட்சி இது மாதிரி ஒரு பொய்யை பரப்பி மக்கள் மத்தியில வெறுப்பை விதைச்சாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அந்த ரெண்டு சிட்டியில மட்டும் இல்லீகலாக குடியேறிய நானூறு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. வெறும் ரெண்டு நாள் நடந்த ரைடுல நானூறு பேர் சிக்கியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், திருமாவளவன் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் குறித்து திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஹிந்து என்பதால் சுட்டார்களா, என்ன ஆதாரம் இருக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஆதாரமா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு லிஸ்டே வந்து கொடுக்குறாங்க. தன்னுடைய கணவன் இறந்து போன நேரத்தில், தன்னுடைய அப்பா இறந்து போன நேரத்தில், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. குடும்ப நபர்கள் சொல்றாங்க, மனைவி சொல்றாங்க, குழந்தை சொல்லுது, ஒரு குட்டி குழந்தை வந்து சொல்லுது, இது மாதிரி என்ன ரிலீஜியன் அப்படின்னு கேட்டாங்க, ஹிந்து அப்படின்னு தாக்குதல் நடத்தினாங்க, ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறத பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க. அந்த நேரத்தில் சொல்றாங்க. யாரும் அந்த நேரத்தில் இது மாதிரி பிரச்சனையை தூண்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவ்லாம் யாருக்கும் இருக்காது. என்ன உண்மையோ அதுதான் ஓப்பனாக வந்திருக்கும். இது ஒன்று முதல் ஆதாரம். ரெண்டாவது ஆதாரம் ஆதாரம் ஒரு குழந்தை வந்து சொல்லியிருக்கு. குழந்தைக்கு பொய்யெல்லாம் சொல்ல தெரியாது. bjp னா என்ன, காங்கிரஸ்னா என்ன, ஆர்எஸ்எஸ்னா என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. நடந்ததை அப்படியே சொல்லியிருக்கு குழந்தை. அந்த குழந்தை சொல்லுது, ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு அந்த தீவிரவாதிகள் கேட்டாங்க. ஹிந்துன்னு சொன்ன உடனேயே ஷூட் பண்ணாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இது ரெண்டாவது ஆதாரம். மூணாவது ஆதாரம் என்ன அப்படின்னா, ஓவைசி இருக்கார்ல, அசாதுதீன் ஓவைசி, அவர் இது ரிலீஜியன் அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஓவைசியே சொல்றாரு, ஓவைசியே ஒத்துக்கிறாரு. ஆனா இங்க திருமாவளவன் அவர்கள் மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மூணாவது ஆதாரம். நாலாவது ஆதாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மீடியாக்களும் இதை வந்து சொல்லியிருக்காங்க. நேஷனல் மீடியாக்கள் நடந்ததை அப்படியே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் போய் பேட்டி எடுத்திருக்காங்க பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட. அவங்க சொன்னதை தான் நாங்கள் சொல்கிறோம். தீவிரவாதிகள் ஹிந்து ஃபோபியாவோட தான் உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதை வச்சு எதுக்காக பாலிடிக்ஸ் பண்ண பார்க்குறீங்க, இதுல எல்லாமே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக திரு பாஜக திருமாவளவன் அவர்களுடைய இந்த கேள்விக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். திருமாவளவன் அவர்கள் இது ஒரு பெரிய செக்யூரிட்டி லேப்ஸ், அதனால அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதை சொன்ன உடனேயே ஒரு நிருபர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, பாஜக இது சம்பந்தமா தான் கேள்வி கேட்கறாங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்களே, இப்ப அமித்ஷா பொறுப்பேற்றுக்கிட்டு அவர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த பகல்காமில் நடந்த இந்த டெரர் அட்டாக்குக்கு செக்யூரிட்டி லேப்ஸுக்காக பதவி விலகணும் அப்படின்னு சொல்றீங்களே, அதே மாதிரி கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டுக்கும் முதல்வர் stalin அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு ஏன் சொல்லலை அப்படின்னு பாஜக கேட்குறாங்க அப்படின்னு அந்த நிருபர் வந்து கேட்டிருக்காரு திருமாவளவன் அவர்கள்ட்ட. திருமாவளவன் அவர்கள் அந்த இன்சிடென்ட் வேற, இந்த இன்சிடென்ட் வேற, ரெண்டையும் முடிச்சு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ZEE news இருக்காங்களே, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, massive operation could be launched within forty eight hours அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு மேசிவ் ஆபரேஷன் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள தொடங்க போகுது, நம்ம இந்தியா தொடங்க போறாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை அப்படின்னு சொல்லிட்டு ZEE news ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது மூணாவது டாபிக். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்வக்கோளாறு மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படி தான் கார்கில் போர் நடந்த காலகட்டத்தில் ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா, செய்தி சேகரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இருந்த அந்த கோஆர்டினேட்ஸ் இருக்குல்ல, இருந்த இடம், அதை வந்து எல்லாத்துக்கும் தெரியிறபடி பண்ணிட்டாங்க. ஏன்னா வீடியோ எடுத்து அவங்க பாகிஸ்தான்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, ஓ இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மாதிரியா செய்தியை வந்து வெளியிடுறது. அது மாதிரி நம்ம இந்திய மீடியாக்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. இவ்வளோ நேரத்தில் அட்டாக் நடத்த போகிறாங்க, இவ்வளோ நேரத்துக்குள்ள ஒரு மேசிவ் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்னு செய்தி வெளியிட்டா பாகிஸ்தான் சுதாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அமைதியாக இருங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி மேலேயும் நம்ம இந்தியன் ஆர்மி மேலேயும் ட்ரஸ்ட் வச்சுட்டு நம்பிக்கை வச்சுட்டு நம்ம அமைதியாக இருப்போம். டெஃபினட்டாக நல்ல செய்தி வரும். ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.